Praise the Lord. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஐந்து இறைவார்த்தை ஒன்று. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சியோன் மலை போல் என்றும் அசையாது இருப்பர். ஆம், ஆண்டவர் மீது நாம் முழுமையான நம்பிக்கை வச்சிருக்கும் போது சியோன் மலை எப்படி அசைக்க முடியாதோ அதுபோல நம்மளையும் எந்த ஒரு தீமையும் தீண்டாதபடிக்கு, எந்த ஒரு அணுவும் நம்ம இடத்துல நெருங்காதபடிக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கொள்வார். நம்ம என்ன செய்யணும்னா அவர் மீது முழு நம்பிக்கை வைக்கணும். அவரை மட்டுமே நம்ம நம்பணும். அப்போதான் நமக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். நீ போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் நம்மை பாதுகாத்துடுவார். நமக்கு அவர் நிழலாக இருக்கிறார். தீமையிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறார். நம்மளை பாதுகாக்கிற அவர் ஒருபோதும் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஒரு நொடி பொழுது கூட அவர் கண் அயராது நம்மளை உத்து பார்த்துக்கிட்டே இருக்கார். பாருங்க, நோயினால் கட் படுத்த படுக்கையாக இருந்த ஒரு மனிதனை கட்டிலோட என்ன இயேசுவிடத்தில் அந்த கூரையை பிச்சுக்கிட்டு இறக்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், உன் உன் நீ படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்கிறார். அப்போ அவருடைய விசுவாசம், அந்த அவரை அழைச்சிட்டு வந்தவங்களோட விசுவாசம், நம்பிக்கை எவ்வளவு பெரியதாக இருந்தது. அந்த நோயாளி விசுவாசித்தாரா இல்லைன்னு தெரியாது. ஆனால் அவர்கள் கூட இருந்தவர்கள் அவர் நிச்சயமாக ஆண்டவரிடத்துல கொண்டு போனால் அவர் முழுமையாக குணம் அடைவார்னு சொல்லிட்டு அந்த வழி இல்லாத இடத்துல கூட கூரையை பிச்சுக்கிட்டு அந்த கட்டிலோட இறக்குனாங்க பார்த்தீங்களா? அப்போ நம்மளை என்ன செய்யணும்னா, நம்ம பிறர் நோயில் இருக்கிறாங்களா, எவ்வளவோ பேர் நோயினால் அவதிப்படுறாங்க. உச்சந்தலைந்து உள்ளக்கால் பலவிதமான நோய், கேன்சர் வியாதினாலும் இன்னும் ஆண்டவரே சுகர் பிபி அதிகமாக இருக்குது. யாரை கேட்டாலும் எனக்கு சுகர் இருக்குது, யாரை கேட்டாலும் பிபி இருக்குன்றாங்க. இந்த நோய்களிலிருந்து பிற மக்களுக்காக நம்ம ஜெபிப்போம். நம்முடைய உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் தெரிந்தவர்களுக்கும் நம்மிடத்துல ஜெபிக்க எவ்வளோ பேர் கேட்டிருப்பாங்க. எனக்காக உங்கள் கடவுள்கிட்ட கேளுங்க, என் நோய் நீங்கணும்னு சொல்லி நம்மகிட்ட வேண்டியிருப்பாங்க. அவங்களுக்காக இந்த நாளை கூட நம்பிக்கையோடு நம்ம ஜெபிப்போம். அந்த நோயாளி அந்த கட்டில் படுத்த படுக்கையாக இருந்தவர் எப்படி அந்த நாளுடைய நம்பிக்கையினால் குணமடைஞ்சாரோ அதுபோல் நம்மளால் ஒரு நாலு பேர் குணமடைஞ்சாங்கன்னா நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்துறது, அதற்குரிய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அவங்களும் ஆண்டவரை இன்னுமாய் அதிகமாய் தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி வாய்ப்பாக இருக்கும்.
அதற்காக இந்த நாளில் கூட நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம் மீது நம்பிக்கை கொண்ட பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றும் அப்பா. நாங்கள் சியோன் மலை போல் என்றும் அசையாதிருக்கணும் ஆண்டவரே. ஆ, எங்கள் உள்ளத்துக்குள்ள நீங்கள் வந்து தங்க போகிறதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம். பிறருக்காக, பிறருடைய தேவைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கும் போது நிச்சயமாக எங்களுக்குரிய காரியங்கள் எல்லாம் அற்புதமாய் நிறைவேறும், நடக்கும் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமென்.